தமிழ்நாட்டில் உள்ள கறிக்கோழி பண்ணை உழவர் உறவுகள் அனைவருக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் முதற்கண் வணக்கம். வருகிற வியாழக்கிழமை ஆகஸ்ட் ஏழாம் தேதி சென்னையில் கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளுக்கு கிலோவுக்கு பதினைந்து ரூபாய் வளர்ப்பு கூலியாக வழங்க வேண்டும், எஃப்சிஆர் எனும் முறையை நீக்க வேண்டும், விவசாயிகளுக்கு நல வாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வைத்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மாநிலம் தழுவி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கறிக்கோழி பண்ணையில நிறைய அமைப்புகள், சங்கங்கள் இருக்கின்றன. அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஐயோ நம்ம சங்க போராட்டத்தை அறிவிக்கலையே அப்படிங்கிற நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். உங்களை உங்கள் சங்கத்திலிருந்து நாங்கள் விலகல் சொல்லவில்லை. நேரடியாக ஒரு விவசாயியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். அதற்கு எவ்வித தடையும் கிடையாது. ஒரு விவசாயியாக, கறிக்கோழி பண்ணை விவசாயியாக நீங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். எங்களை நேரிலே அழைக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்காக, உங்கள் நலனுக்காக தொடர்ந்து இயக்கக்கூடிய நம்ம நிர்வாகிகள் அல்லும் பகலும் இதை பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எனக்கு நேரில் அழைப்பு வரல, எனக்கு நோட்டீஸ் வரல என்று யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த காணொலியே வழியாக உங்களுக்கு இதையே நேரடி அழைப்பாக நாங்கள் விடுக்கிறோம். தொடர்ச்சியாக நமது சங்கம் இதற்காக போராடி கொண்டிருக்கிறது. எனவே ஏழாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டரங்கத்தில் நடைபெறக்கூடிய அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கறிக்கோழி பண்ணை உழவர் உறவுகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உழவர் உறவுகளும் பெருந்திரளாக குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நமக்காக ஆதரவு தந்து பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்களிலிருந்தும் கறிக்கோழி பண்ணை சங்கங்கள் வர இருக்கின்றன. இன்னும் விவசாய சங்கங்கள் எல்லாம் ஆதரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நமது தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் கறிக்கோழி பண்ணை விவசாய அணி சார்பில் ஒருங்கிணைப்பு செய்யப்பட்டுள்ள இந்த போராட்டத்திலே அனைத்து கறிக்கோழி பண்ணை உழவர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு அரசின் கவனத்தை ஈர்த்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி ஆண்டுக்கு ஒரு முறை விலைவாசி உயர்வுக்கேற்ப நம் வளர்ப்புக்குழு உயர்வு பெறுவதற்கு அனைவரும் அணிதிரண்டு வருமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.